இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு இம்மண்ணுலக வாழ்வில் இருந்து பிரியாவிடை பெறும் தருவாயில் தன் சீடர்களை பார்த்து நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று வினவுகிறார். சீடர்கள் இயேசுவிடம் சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் கூறுகிறார்கள் என்று வெளிப்படையாக எடுத்துச் சொல்லுகிறார்கள். அதன் மூலமாக இயேசுவினுடைய அருஞ்செயல்களையும் அவர் செய்த புதுமைகளையும் அதிகாரத்தோடு கூடிய போதனைகளையும் அவர்கள் மறந்து விடுகிறார்கள். காரணம், அன்றைய ஜூத சமுதாயத்திலே மெசியா என்பவர் மிகப்பெரிய அரசராக வந்து எதிரிகளையெல்லாம் அழித்துவிட்டு நாட்டை பாதுகாத்து அரியணையில் வீற்றிருந்து சிறந்த முறையில் ஆட்சி செய்வார் என்ற உயரிய பார்வை ஜூத மக்கள் மத்தியிலே இருந்து வந்தது. ஆனால் இந்த இயேசுவோ எளிமையை ஏழ்மையை ஆடையாக உடுத்தியிருந்தார். பாவிகளோடும் பெண்களோடும் சேர்ந்து உணவருந்தினார். தொழுநோயாளர்களை தொட்டு குணப்படுத்தினார். இவற்றிற்கு மேலாக பகைவரை மன்னித்து அன்பு செய்ய வேண்டும் என்ற இயேசுவின் போதனையானது அம்மக்கள் எதிர்பார்த்த மெசியாவின் வாழ்க்கை முறைக்கு முரண்பாடாக இருந்தது. எனவே அவர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த கணனி யுகத்திலே வாழுகின்ற எம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று அலசி பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்று எங்களுடைய வாழ்வு எப்படி போய்கொண்டிருக்கிறது? பணம், பதவி, பலம் என்று அழிந்து போகும் செல்வத்தை எம்மகத்தே கொண்டு வாழ முனைகிறோமா? அல்லது நம் சகோதர சகோதரிகளை பற்றிய உண்மையான நிலையறிந்து அவர்களுடைய வாழ்வுக்கு எம்மால் முடிந்தவரை உதவி செய்து அவர்களையும் எம்மை போன்ற மனிதர்களாக மதித்து நடக்கின்ற நிலையிலே நாம் இருக்கிறோமா? உண்மையாகவே கிறிஸ்துவை நாம் பற்றி இருக்கிறோமா என்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இன்று நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை முறையானது முற்றிலும் முரண்பாடோடு கைகோர்த்து செல்லும் அவல நிலையை நாம் பார்க்கிறோம்.
இயேசு தன் சீடர்களிடம் மக்கள் என்னை யாரெனச் சொல்லுகிறார்கள் என்பதை விட நீங்கள் நான் யாரெனச் சொல்கிறீர்கள் என்று கேட்டால் நம்முடைய பதில் எதுவாக இருக்கும் என்று சிந்திக்க இன்றைய நாளில் முழுமையாக எம்மை ஈடுபடுத்தி பயணிப்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.